நமச்சிவாய். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். ஒரு 2 மாசமா எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம். உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 1ஆம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் 6ஆம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு 1ஆம் அதிபதி அவர்தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் 1, 5, 9 தொடர்பு. அப்போ அடுத்த 60 நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த 60 நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் 1, 5, 9 திரிகோண தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு, செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த 60 நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால, அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமையப்போது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, செவ்வாய் சுக்கிரன் பொதுவாக பாருங்கள், ஒரு என்ன ஒரு சாபமோ தெரியல, கடகராசியில் செவ்வாய் வந்த உடனே அங்கே நீச்சமாகி விடுகிறார். கடகர் உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான், ஏன்னா உங்களுக்கு நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் 5, 10 குடையவர் அந்த செவ்வாய் ரொம்ப முக்கியமானவர். ஒன்று கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகம், வருமானம், இன்னொரு பக்கம் பூர்வ புண்ணியம். அப்போ ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள் கடக லக்னமானாலும் கடக ராசியானாலும் இந்த செவ்வாயுடைய ஸ்தான் வீடு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கோ அதை கொண்டு அங்கே 10ஆம் இடம் வேலை செய்யும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு வந்த உடனே நீச்சமாகி விடுகிறார், பங்கமாகி விடுகிறார், ஜீரோவா போயிடுறார். எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ கடகராசி என்பர்களே, உங்கள் ராசியில் செவ்வாய் இருந்ததால் எப்படியில் கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலும் வற்றி போகும்னு சொல்லுவாங்களோ அதை போல் பொதுவாக கடகத்தில் செவ்வாய் இருப்பது தோஷம், அது நீச்ச செவ்வாய். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் கடக செவ்வாய் இருக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக பெண்களுடைய ஜாதகத்தில் அப்படி இருந்தாங்கன்னா அவங்க நிறைய ட்ரபுள்ஸ் உண்டாகும். நிறைய திருமணத்துக்கு முன்பாக கற்பை இழப்பது, ஆனால் 2-3 ஆண்களை நம்பி ஏமாறுவது. புரியுதுங்களா? இந்த கடகத்தில் செவ்வாய் இருந்தால் 2-3 ஆண்களை நம்பி ஏமாறுவாங்க. உண்மையான ஆண்கள் ஆம்பளைங்க அவங்களுக்கு அமைய மாட்டாங்க, ஆண்கள் அமைய மாட்டாங்க, துணை அமையாது, வேசியாக மாறுவது. அல்லது நிறைய 2-3 திருமணங்கள், எத்தனை திருமணம் பண்ணாலும் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது, வாழ்க்கை சிறப்பாக அமையாமல் இருக்கிறது. இதெல்லாம் அந்த செவ்வாயுடைய காரகத்துவம்.
அப்போ பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாதனா அது ஆணாக இருப்பார்களே ஆனால் தைரியம் இல்லாமல் இருக்கிறது, அதிகமாக பயந்துக்கிட்டு இருக்கிறது. அதே போல் மனசு அளவில் அவங்க ஒரு தைரியம் இல்லாமல் இருப்பது, எதையும் எடுத்து செய்யலாம் போகலாம் வரலான்ற மாதிரி இல்லாமல் இருக்கிறது, போராட்ட குணங்கள் அதிகமாக போராட்ட குணங்கள் இருப்பது, பிடிவாதம், அதுவும் இன்னும் சொல்லப்போனால் வக்ரமான மைண்டு, பேட் ஹேபிட்ஸு, இதுக்கெல்லாம் அடிமையாவது. பையன் இப்படி அடிமையாக இருக்கான், அல்லது வீட்டுக்காரர் இப்படி அடிமையாக இருக்கார், இல்லை தம்பி இப்படி இருக்கான், அண்ணன் இப்படி இருக்கான். அதே போல் அவர்களுக்கு சகோதரத்துவம் சரியாக, துணை சரியாக அமையாமல் இருப்பது. குறிப்பாக ஆண்களாக இருப்பார்களே ஆனால் அவங்களுடைய வருமானம், உத்தியோகம், தொழில் இதெல்லாம் ரொம்ப ட்ரபுள் பண்ணும். அப்போது கடகத்தில் செவ்வாய் இத்தனை நாள் இருந்து இப்போ தான் ஒரு நல்ல நிலைக்கு உங்கள் 5, 10 கூடிய அந்த சுபத்துவமான செவ்வாய் பகவான், ஸ்தான அதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இப்போ தான் உங்கள் கடக ராசியை விட்டு சிம்மத்திற்கு, உங்கள் ராசிக்கு இரண்டாவது வீட்டிற்கு சென்று இருக்கிறார். முதல்ல அந்த 5, 10 கூடிய செவ்வாய் நிவர்த்தி, நீச்சத்திலிருந்து நிவர்த்தி இயல்பு நிலைக்கு திரும்பினாலே கடகராசி அன்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்து அடுத்து நல்ல நேரம் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்க, சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியல் துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அமைச்சர் பெருமக்களாக இருக்கலாம், பதவி, படிப்பு, பட்டம், அந்தஸ்து, குணம் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், பிரைவேட் ஜாப்பில் ஒரு CEO அல்லது சேர்மன், டைரக்டர்ஸ் அதுபோல் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ உயர்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, food industry, hotel industry, resorts, rooms எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் அதனால் அதுக்கு தகுந்த கைட்னஸ் கொடுக்கக்கூடியவங்க, அதுக்கு கட்டமைப்பு செய்து கொடுக்கக்கூடியவர்கள், ஹோல்சேலாக அதுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கக்கூடியவங்க, CEO ரேஞ்சில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் மெயினாக ஃபினான்ஸு, ஃபுட்டு இண்டஸ்ட்ரி, அதே போல் ஷிப், அந்த ஷிப்பில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், ஏரோநாட்டிக்கல் படித்தவங்க, மாணவ செல்வங்கள், அல்லது ஏர்லைன்ஸில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இதெல்லாம் சந்திரனுடைய காரகத்துவம். அதே போல் கனிம வளங்கள், குவாரிஸு, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, மண், களிமண் அல்லது நிலக்கரி சுரங்கம் இது சார்ந்த தொழில், அது சார்ந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள். அப்போது யாராக இருந்தாலுமே கூட செவ்வாய் பகவான் நிவர்த்தி அடைஞ்ச காரணத்தினாலே, இயல்பு நிலைக்கு திரும்பிய காரணத்தினாலே நல்ல வருமானம் இருக்கும், தைரியம் அதிகரிக்கும். கடகராசி நேயர்களே, தைரியம் அதிகரிக்கும். நேற்று வரலும் பயந்து பயந்து இருந்தவர்கள் கூட இன்றைக்கி நம்மளால் முடியும், நாம் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான் நம்மளால் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நினைப்பீங்க. தைரியம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் சுக்கிரனுடைய இடமாற்றமும். அதே கடகத்துக்கு சுக்கிரன் என்னவா வராருங்க? 11ஆம் அதிபதி, இந்த பக்கம் 4ஆம் அதிபதி, 4 11 குடையவன். இன்னும் சூப்பர். வண்டி வாகன யோகங்கள், பணங்காசு சேருதல், பண தட்டுப்பாடுகள் விலகும், பணங்காசு கொட்டும், வருமானம் அதிகரிக்கும், அதிர்ஷ்டங்கள் கைகூடும். Share market, stock market, gold market, textile markets, wholesale markets, world market, multi business செய்யக்கூடியவர்கள். இப்போ மார்க்கெட் உங்களுக்கு நல்லா இருக்க போது வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டியிருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. ஸோ இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் உங்களுக்கு நல்லதை செய்யுது. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, எனவே உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.